விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பெரியகரம் காமராஜ் தெருவை சேர்ந்த ராஜி மற்றும் அவரது சகோதரர் பாலாஜி இருவரும் செஞ்சி காந்தி பஜாரில் அருணை வணிக வளாகத்தில் சுமங்கலி லேடிஸ் சென்டர் நடத்தி வந்தனர். வளையல்கள், ஆபரணகள், ஸ்கூல் பேக், நோட்டு புத்தகம் மற்றும் கல்வி உபகரணங்கள் விற்பனை செய்து வந்த நிலையில் 12/11/2024 அன்று இரவு 10 மணிக்கு பாலாஜி கடையை மூடி விட்டு வீட்டிற்கு சென்று விட்டார். 10.30 மணிக்கு பூட்டிய கடையில் திடீரென்று தீப்பிடித்து எரிந்தது. தகவல் அறிந்த தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை அணைக்க தொடங்கினர். இரவு 10.30க்கு தொடங்கி காலை 6.30 வரை போராடி தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் பொருட்கள் எரிந்து சேதமடைந்தது. செஞ்சி காவல் துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.